ரேஷன் கடைக்கு செல்ல முடியவில்லை, ஒரே துர்நாற்றம். என்ன செய்கிறது தமிழக அரசு? கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதிக்குட்பட்ட அரியநாச்சி கிராமத்தில் நோய் தொற்றும் அபாயம். பொதுமக்கள் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கும் பொழுது துர்நாற்றம் வீசுவதால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். சுகாதாரத்துறை உடனே நடவடிக்கை எடுக்குமா? வெறும் ஓட்டுக்குத்தான் மக்களா? மக்கள் ஆவேசம். செய்தியாளர் வெங்கடேசன். New residential double bedroom flats for sale at Ramapuram, Venkateshwara Nagar with all basic amenities. For bookings call Sri Darshini Constructions nine one seven double six seven two seven three two eight double seven eight two eight double nine six zero.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் பிளாக்கை சேர்ந்த என்னோடய ஊர் வந்து அரியநாச்சி. இந்த அரியநாச்சியில் வந்து நியாய விலைக்கடை உள்ளது. அதில் பார்த்தீங்கன்னா சொசைட்டியில் வர மக்கள் ஃபுல்லாகவே அரிசி வாங்கும்போது மூக்கை மூடிக்கிறாங்க. மூக்கை மூடிக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பாம்பு, பூரான், பல்லி எல்லாமே அனை தவளை, கொசு, ஏகப்பட்ட கொசு இருக்குது பாருங்கள். இதை வந்து பல முறை கலெக்டர்கிட்ட நான் மனு கொடுத்துருக்கேன். கலெக்டர் வந்து அந்த இப்போ இது ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை கொண்டு போய் இது நம்ம மங்களூர் பிடிஓ ஆஃபீஸில் கொடுத்தா பிடிஓ வந்து இந்தா செய்கிறேன் இந்தா செய்கிறேங்கிறாரு. பிடிஓ எது வந்து எங்கள் ஊரை பற்றி எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாரு. அதுவும் என்னோடய சொந்த ஊர் ஊரில் வந்து ஜிவே கணேசன் அவர் ஒரு மினிஸ்டர், அவர்கிட்டையும் நான் மனு கொடுத்துருக்கேன். மனு கொடுத்த அந்த ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது. அவர் பல முறை அவர்கிட்டையும் சொல்லியிருக்கோம். எங்களோட பிடிஓ கிட்ட பல முறை நான் போகும்போதெல்லாம் சொல்கிறேன், அவர் எங்கள் ஊரை பற்றியே கண்டுக்க முடியாது. அதுவும் கழுதூர் ஊராட்சியை சேர்ந்தது தான் என்னுடைய கிளை கிளை ஊர் வந்து அரியநாச்சி. அந்த ஊர் ஊரில் வந்து ஜிவே கணேசன் வந்து வரது வந்து எங்கள் ஊரை பொறுத்தவரை வந்து ஓட்டு வங்கியை மட்டும்தான் எங்களை பார்க்குறாங்க. எங்களை யாரும் வந்து மக்களாகவும் மனுஷனாகவும் நினைக்கவே இல்லை. அது நாங்கள் என்ன பாவம் செஞ்சோமோ தெரில. இந்த திமுகவுக்கு எங்கள் மக்கள் வந்து ஓட்டு போட்டு ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. அது எங்கள் ஊரில் வந்து ஒரு ரோடு வசதி இல்லை, ஒரு தண்ணி சாதாரண வந்து மத்திய குரும்பில் வந்து தண்ணி போட்டு கொடுத்தாங்க. அந்த தண்ணி பைப்புக்கு வந்து ஒரு ஒரு பைப்புக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் பணம் வாங்கிட்டு தான் வந்து தண்ணி தண்ணி பைப்பு போட்டாங்க. மத்திய கவர்மெண்ட் ஃப்ரீயாக கொடுத்தா கூட எங்களோட வரி பணம் தான். நான் வந்து மத்திய கவர்மெண்ட்டுங்கிறது நான் சப்போர்ட் பண்ணி பேசணும், இது வந்து அரசியல் பண்ண நான் விரும்பல. எங்கள் ஊரில் வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது. நான் பல முறை சொல்லியும் இந்த வீடியோ வந்து ரொம்ப கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் இந்த பீரோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் ஊர் கழுதூரில் வந்து நம்ம நூறு நூறு நாள் வேலை திட்டம் இருக்குது. அவங்கள்ட்ட சொல்லி எங்களோட இது கோரிக்கை சொன்னாலும் அவங்களும் எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த கிளர்க்கு அவர் என்ன பண்ணுவார், உள்ளூர் கிளர்க்கை விட்டு வெளியூர் கிளர்க்கை விட்டு அவர் என்ன சொல்ல, நான் இப்போ தான் வந்தேன் எனக்கு ஒன்றும் தெரியாப்பாங்கிறாரு. அது வந்து இந்த திமுக அராஜகம் பண்ணுறது ரொம்ப ஓவர்.
இதனால் வந்து இந்த வீடியோ வந்து இந்த திமுக ஆளுங்கட்சி என்ன சொல்கிறாங்களோ அதான் செய்கிறாங்க. எங்கள் அது வந்து எங்கள் ஊர்லேருந்து சொசைட்டி, நான் வந்து ஏதோ கட்சி சார்ந்து பேசுகிறேன் பொய் சொல்கிறேன்னு நினைக்கிறாங்க. நீங்களே இப்போ கண்ணால் பார்த்தா தெரியும் மக்கள். அது இந்த ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. நாங்கள் இதுக்காக என்னென்னா ரோட்டில் நின்று போராட்டமாக பண்ண முடியும்? போராட்டம் நம்ம ஏதாவது போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாலும் போலீஸை விட்டு வந்து தடியடி பண்ணி வந்து அடுக்குமுறை பண்ணுறாங்க. எங்களோட கோரிக்கை என்ன தான் பண்ண சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் வந்து அரசாங்கமே கொஞ்சம் எடுத்து இந்த சொசைட்டியில் எல்லாத்தையும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும்னு தாய்மோடு கேட்டுக்கிறேன். அது வந்து இந்த பகுதியில் அவர் ஜிவே கணேசன் வந்து சுத்தமாக எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறார். அது இந்த மங்களூர் வீடியோ எதுக்கு எடுத்தாலும் காசு தான் கேட்குறாரு. அது என்கிட்ட ரெக்கார்டே இருக்குது. ஒரு விஷயம் சொல்ல போனால் நாங்கள் என்ன இதுக்கு இருக்கிறதெல்லாம் வித்தை கொண்டு கொடுக்க முடியும்? எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை தான் அரசாங்கத்தில் கோரிக்கை வைக்கிறோம். அரசாங்கமே எந்த ஒரு ஸ்டெப் எடுக்கல. ஐயா தயவுசெய்து கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். என்ன ஒன்று திமுககாரங்கெல்லாம் சேர்த்து மண் அடிக்க போனால் மட்டும் பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. மண் எது எது எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா மண் அடிக்கிறதுல வந்து அதுவும் வீடியோ வந்து வீடியோவுக்கு வந்து உடனே கண்டிப்பாக இருக்குது. அதுவும் தாலுகா ஆஃபீஸ்லேயும் உடம்பு இருக்கான்னு தெரியல. எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல. நாங்கள் ஒரு லோடு வந்து இந்த தண்ணி நிற்கிறதுக்கு கொட்டுனா கொட்ட மாட்டேங்கிறான். லோடு லோடாக ஏற்றிட்டு போகிறோம் எங்கள் ஊர் மண்ணை. அதை கொஞ்சம் வந்து ஐயா நீங்கள் கொஞ்சம் அதிகாரிலாம் கொஞ்சம் பார்த்து இந்த இந்த டிச்சை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. இந்த ம அடுத்து மழை நாள் ஆரம்பிச்சது, கொசு கிசுமாக இருக்குது. அடுத்து இந்த ரோட்டெலாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. தண்ணி நிற்கிற இடத்துல கொஞ்சம் மண் போடணுன்னு தாய்மையோட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.